அனைவருக்கும் வணக்கம். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி சின்னவெங்காலை கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் 5ஆம் வகுப்பு படித்து வருகின்றேன். நான் கோகுலஸ்ரீ. யாதும் ஊராகி செழித்த மொழி, நன்றும் தீதும் விளக்கிய மொழி, வந்தாரை எல்லாம் வாழ வைத்த மொழியாம் எனது அன்னை தமிழ் வணங்கி அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அகத்தியன் தொட்டிலிட்டு தொல்காப்பியன் தாலாட்டி, கம்பன் சீராட்டி, மூவேந்தர் பாராட்டி, வருடங்கள் 2000 கடந்தும் இன்றும் கன்னி தமிழாய் செந்தமிழாய் வாழ்ந்து வரும் எம் தாய் தமிழாம் அன்னை தமிழ் மொழி. நான் இப்பொழுது தமிழ் மொழி என்ற தலைப்பில் பேசுவதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி. இது நம் இனத்தின் தமிழ் மொழியின் வரலாற்றை பதிவு செய்திட்ட வைர வரிகள். அவ்வகையில் உலகின் முதல் மொழி என்று தமிழ் மொழி போற்றப்படுகிறது. பல மொழிகள் பேசவும் எழுதவும் தெரிந்த மகாகவி பாரதியார் யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்கின்றார். இதில் இருந்தே நாம் அன்னை தமிழின் சிறப்பை அறியலாம். இலக்கியம் என்னும் சஞ்சீவியால் தான் தமிழ் மொழி இன்றும் சிரஞ்சீவியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. தொல்காப்பியம், அகத்தியம், நன்னூல் போன்ற இலக்கண நூல்கள் தமிழ் கோவிலை அழியாமல் காத்து வருகின்றது. மூதுரை, கொன்றை வேந்தன் போன்ற நீதிநெறி நூல்கள் வழிகாட்டியாக விளங்குகின்றது. உலகமே போற்றும் திருக்குறள் பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட பெருமை உடையது. எங்கிருந்தோ இங்கு வந்து தன்னை ஒரு தமிழ் மாணவன் என்று அடையாளப்படுத்திக் கொண்ட ஜியு போப், திராவிட மொழிகளில் ஒப்பிலக்கணம் தந்த கால்டுவெல், சதுரகராதி தந்திட்ட வீரமாமுனிவர் ஆகியோர் இங்கு தமிழ் மணம் பரப்பினர். படிப்பவர்களை தன் பக்கம் இழுக்கும் வசியம் தமிழுக்கு உண்டு. நாம் இந்த உலகில் உன்னதமான மொழியில் பிறந்திருக்கிறோம் என்பதை இதிலிருந்து அறிய முடிகிறது. அமிர்தத்தை கடைந்தால் அதிலிருந்து கிடைக்கும் அரிய சொல் தமிழே என்று போற்றுகிறார் நாமக்கல் கவிஞர். செம்மொழியாக ஒரு மொழியை தேர்வு செய்ய அதன் இலக்கியம் வளம் மிகுந்ததாகவும் அதன் தோன்றல் ஏனைய மொழிகளோடு சாராதிருத்தலும் வேண்டும். இந்தியாவின் அதிகாரப்பூர்வமாக செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட முதல் மொழி தமிழ் மொழிதான்.
தமிழுக்கு அமுதென்று பேர், இன்பத் தமிழ் அந்த தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று பாவேந்தர் என்று அமுதாகவும் உயிராகவும் பாடியிருக்கிறார் பாவேந்தர் பாரதிதாசன். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழுக்கு சங்கே முழங்கு என்று பாவேந்தர் பாரதிதாசர் குறிப்பிட்டது போன்று தமிழ் என்றும் மங்காது, அதன் பெருமை என்றும் குன்றாது. தீதும் நன்றும் பிறர் தரவாரா என்று உலகத்திற்கே வாழ்வியல் கோட்பாட்டை கோடு போட்டு காட்டிய அன்னை தமிழ் மொழியாம் வாழ்த்தி வணங்குவோம். தமிழ் என்பது தமிழர்களின் அடையாளம் என்பதை உணர்ந்து நாம் உயிருக்கு நிகராக பாதுகாப்போம். காலம் கடந்த வரலாறு எம் தமிழ் மொழியின் வரலாறு. மண்ணில் பிறந்த